தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு பணியிடங்கள் காலியாக உள்ளது என்பது குறித்த விவரங்களும் வெளியாகியிருக்கு. அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் நிறைவு பெற்ற நிலையில் அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரியவந்துள்ளது. பொது மாறுதலில் கலந்தாய்வில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்று தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு இடமாறுதல் பெற்றனர். மாவட்டம் விட்டு மாவட்டம் நடைபெற்ற கலந்தாய்வின் முடிவில் அரசு பள்ளிகளில் ஐயாயிரத்து எழுநூற்றி எண்பத்தாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரியவந்துள்ளது. இதில் அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும், திருவண்ணாமலையில் எழுநூற்றி இருபது, திருப்பூரில் ஐநூறு, தருமபுரியில் நானூற்றி பதிமூன்று, புதுக்கோட்டையில் முன்னூற்றி எழுபத்து ஒன்பது, சேலத்தில் இருநூற்றி எண்பத்து ஒன்பது ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. அதே சமயம் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் எதுவும் இல்லை. இதேபோன்று அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள், இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் என ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க வேண்டும் என்கிற முனைப்புடன் செயல்பட்டு வரும் பள்ளிக்கல்வித்துறை அதற்கேற்ப அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என கல்வியாளர்களும் பெற்றோர்களும் தற்பொழுது வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.